வணக்கத்திற்குரிய தமிழகத்தில் வாழ்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இன்று நடைபெற்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் மதிப்புக்குரிய தேசிய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் பழனிவேல் ராஜன் அவர்களும், அருமை அண்ணன் எஸ் ஐ கண்ணன் தொழில்நுட்ப செயலாளர் அவர்களும், மதிப்புக்குரிய தமிழகத்தினுடைய மாநில தலைவர் பாசத்திற்குரிய வழக்கறிஞர் அருண் அருண் அவர்களும் மற்றும் தேசிய சிறுபான்மை தலைவர் அண்ணன் அலி அவர்களும் மற்றும் பொதுச் செயலாளர் தமிழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் அவர்களும் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் மேல மேல்மட்ட குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். நடைபெற இருக்கின்ற வர இருக்கின்ற தேர்தலில் எல்லா இடங்களிலும் அனைத்து வகையான மக்களுக்கும், அது எந்த எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இடம் நாம் ஒதுக்க வேண்டும், அவர்களை நாம் களம் காண வைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். குறிப்பாக தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது நரிக்குற நரிக்குறவர் என்று சொல்லப்படுகின்ற நரிக்குறவ மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், நம்ம அவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இருளர் என்று சொல்லப்படுகின்ற இருளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு முடிவெடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நமது மாற்று திறனாளிகளுக்கும் இடம் ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானி தீர்மானித்திருக்கிறோம். மற்றவித எல்லா சமூகம், இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு, தலித் கிறிஸ்தவர்களுக்கு, மற்ற இருக்கின்ற எல்லா மதத்தை மதத்தை சார்ந்தவர்களுக்கும் நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி திட்டம் தீட்டிருக்கிறோம். குறிப்பாக மூன்றாம் பாலினத்தர் என்று அழைக்கப்படுகிற அன்பு சகோதரிகளுக்கும் எங்கள் மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக நாங்கள் இடம் ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகவே பட்டி பட்டி தொட்டில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வாய்ப்பு கொடுக்க வேண்டும், வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி இன்று நடைபெற்ற கூட்டத்தில் தீர்மானி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வெகு விரைவில் எங்களுடைய மாநில தலைவருடைய தலைமையில் வேட்பாளர்கள் அறிவிப்பு கூட்டம், வேட்பாளருடைய பட்டியல் வெகு விரைவில் அறிவிக்கப்படும். அது அறிவித்த பிறகு அந்தந்த வேட்பாளர்கள் அந்தந்த தொகுதிகளிலே சென்று அவருடைய களப்பணிகளை ஆற்றுவார்கள். நல்ல முறையில் களப்பணிகளை ஆற்றி நாங்கள் தோற்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இருந்தாலும் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாட்டையும் தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா பட்டி தொட்டிகளிலும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் களம் காண்கிறோம் என்ற செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் யாருடைய தயவும் இல்லாமல் நாங்கள் களம் களம் காணுவோம். நாங்கள் யாரும் வசதி படைத்தவர்கள் அல்ல. ஒரு ஏழை குடும்பத்தை ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வந்தவர்கள்தான். எங்களுக்கும் அரசியல் தேவைப்படுகின்றபடினாலே நாங்கள் ஒரு மனதோடு இதை இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். வெகு விரைவில் நாம் சீக்கிரத்தில், வெகு விரைவில் என்பதை விட வெகு சீக்கிரத்தில் வேட்பாளர்கள் அனைவரையும் நீங்கள் சந்திப்பீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.